ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேல். UpwithVel சேனலில் இன்றைக்கி நாம் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பணம் வர வாய்ப்பை வேகமாக அதிகரிக்கும் ஐந்து பவர்ஃபுல் காலை பழக்கங்களை பற்றி பேச போகிறோம். காலை ருட்டீன் தான் நாள் முழுக்க உங்கள் எனர்ஜி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், மைண்ட் செட் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுது. இதை ஃபாலோ பண்ணினா உங்கள் வாழ்க்கை மாற்றம் கண்டிப்பாக வரும். விழிப்புடன் எழுதுதல். முதல் இரண்டு நிமிஷம் மொபைல் பார்ப்பதில்லை. மூன்று ஆழமான மூச்சு இழுத்து விடுங்கள். இன்று நான் பணத்தை, நல்ல வாய்ப்புகளை ஈர்க்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். இது உங்கள் பிரெயினை பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சிக்கு திறக்கிறது. கிராட்டிடியூட் லிஸ்ட் மூன்று நிமிஷம் எழுதி பாருங்க. எனக்கு இருக்கும் வாய்ப்புகளுக்கு நன்றி, எனக்காக வரும் பணத்திற்கும் நன்றி, எனக்கு உதவும் ஆட்களுக்கும் நன்றி. நன்றி சொன்னவங்களுக்கு தான் வாழ்க்கை அதிகம் கொடுக்குது. ஐந்து நிமிஷ பாடி ஆக்டிவேஷன். இலகுவான ஸ்ட்ரெச்சிங் ஆர் யோகா. ரெண்டு நிமிஷ ஃபாஸ்ட் வாக்கிங். இது உங்கள் எனர்ஜி பிளாக்குகளை பிரேக் பண்ணி வெல்த் எனர்ஜி ஃப்ளோ செய்ய உதவும். மணி மெடிடேஷன். நீங்கள் பேங்க் அக்கவுண்டில் ஐந்து லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் இருப்பதை இமேஜின் பண்ணுங்க. அந்த ஃபீலிங்ஸை உண்மையாக ஃபீல் பண்ணுங்க. அந்த நிமிஷம் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ரெக்கார்ட் பண்ணும். டே பிளானிங். உங்கள் நாள் எப்படி இருக்கணும் என்று எழுதுங்க. Today's top three tasks: one income related task, one self improvement task. This keeps your mind focused. பணம் வரும் வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்கலி ஆக்டிவேட் ஆகும். இந்த ஐந்து காலை பழக்கங்களையும் இருபத்தி ஒன்று நாட்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையிலே புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, UpwithVel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.